இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தாங்க பார்க்க போகிறோம். சரிங்களா? அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூ அதாவது எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்பது. ஒரு நாள் இடையில இப்போ லீவ் இருந்ததுங்க, ஓணம் பண்டிகை நாள் லீவ் இருந்தது, அதனால தான் வீடியோ போட முடியல. இன்றைக்கி போடுறோம். சரிங்களா? ஒரு நாள் லீவு தான் அப்படின்றதுனால தான் போடுறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மூணு மூணு ஆறு எட்நூற்றி இருபத்தி ஒன்பது. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்ததும் எப்படி ஒரு வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இது என்னோட அன்பான வேண்டுகோள் தான். சரிங்களா? என்னுடைய வேண்டுகோள் தான், ஒரு ஆப்ளிகேஷன் தான். என்ன அப்படின்னா, என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிக்குங்க. காரணம், ஒரு நாள் டு ஒரு நாள் நம்ம த்ரீ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் வந்து எங்களை இன்னும் என்கரேஜ் பண்ணும், மோட்டிவேட் பண்ணும், இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் நம்பர் கொஞ்சம் கம்மியாக ஒரு பத்து நம்பர் ஷார்ட் அவுட் பண்ணி, ஏன்னா நான் முந்நூறு நானூறு நம்பர்லேருந்து நான் பத்து நம்பர் பதினஞ்சு இருபது நம்பர் எடுக்கிறோங்க, அதிலேருந்து இன்னும் கொஞ்சம் ஷார்ட் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? ஸோ அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் வேணும். அதுக்கு லைக் பட்டன் தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? மிஸ்ஸின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்றோங்க. சரிங்களா? டெய்லியுமே டூ டி வின்னிங் கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு, இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். சரிங்களா? தெளிவாக கேளுங்க. சும்மா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா இது ஒரு guessing, ஒரு கருத்து கணிப்பு வீடியோங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தா நம்ம என்ன சொல்கிறோன்றது எப்படி உங்களுக்கு புரியும்? அதனால் வந்து பொறுமையாக ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ பொறுமையாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேளுங்க. அப்படி நீங்கள் கேட்டிங்கன்னா தான் மிஷின் நம்பர் guessing குரூப், சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று சென்ட் பண்ணுவோங்க, சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து சென்ட் பண்ணுவோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடி நம்பர் எடுக்கணும், அஞ்சு செட் ஆஃப் நம்பர் எடுக்கணும். அப்புறம் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எம்சி guessing கொடுப்போம், சரிங்களா? அதோட மேட்ச் பண்ணாவே டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம். இன்றைக்கி எப்படி வின்னிங் கொடுத்துருக்கோன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாலாம் தேதி எட்நூற்றி இருபத்தொம்போதுக்கு நம்ம என்ன guessing கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இருந்தாலும் நம்ம சொல்லிடுறோம், சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, நான் வந்து ஒரு ரெண்டாம் நம்பர் அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லியிருந்தேன், சரிங்களா? தனியாகவே எழுதியிருந்தேன். அதுக்கு அதுக்காக தான் வீடியோவெல்லாம் தெளிவாக கேட்க சொல்கிறது நம்ம. ஸோ இந்த ஒன்பது, சரிங்களா, ரெண்டு சி போர்டில் எட்டு, எட்நூற்றி இருபத்தி ஒன்பதுக்கு நம்ம தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு சிங்கிள் போர்டில் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதை விட பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சியில் நம்ம பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி ஒன்பதுக்கு நம்ம எட்டு ஒன்பது கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதான் சொல்கிறேன், நம்ம ரெகுலராகவே நல்ல ஒரு guessing தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லாத்துக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் கொடுக்குறோம். நல்ல ஒரு வின்னிங் வருது, பயன்படுத்துங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் இது பார்த்தீங்கன்னா பவரில் தான் போயிருக்கும். நமக்கு ஆல் போர்டில் ஃப்ரேமில் அதிகப்படியாக கொடுத்த நம்பர் அதுதாங்க, சரிங்களா? எட்நூற்றி இருபத்தி ஒன்பதுக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி இருபத்தி ஒன்பதுக்கு அடுத்த நம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருப்போம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினெட்டுன்னு கொடுத்துருப்போம், சரிங்களா? எட்நூற்றி இருபத்தி ஒன்றுன்னு கொடுத்துருப்போம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது கொடுத்துருப்போம் இருபத்தொன்பதுக்கு. ஸோ இந்த மாதிரியான நம்பர் தான் நம்ம எடுத்து கொடுக்குற நம்பர். மேக்ஸிமம் இது வந்துட்டு உங்களுக்கு மிஷின் நம்பரில் வந்துச்சுங்க. இது வந்து எம்சி நம்பராக வந்துச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து எம்சி நம்பராக வந்தது. ஸோ அப்படின்றப்ப கண்டிப்பாக இந்த பேர்லேருந்து தான் வரும்னு சொல்லியிருந்தோம். அது பக்கத்தில் இருக்க பேரில் தான் நமக்கு வந்திருக்கு. மேலே இருக்க பேப்பர் கீழே இருக்கிறது தான். ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, அதில் தான் வந்திருக்கு. நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெட்டி போட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு guessing, சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டு, சரிங்களா? சிங்கிள் போர்டு guessing பார்த்தலாம். ஸோ ஏ போர்டு பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஆறு ஒன்பது ஒன்று, பி போர்டு பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று எட்டு அஞ்சு, சி போர்டு பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ஒன்று ஜீரோ ஏழுங்க. மிஷின் நம்பர் வந்தப்புறம் மாற்றிக்கோங்க. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நாலாம் நம்பர் ஆறாம் நம்பர் அதிகப்படியான கணக்கில் வருது. கண்டிப்பாக ஒரு நாலாம் நம்பர் நாளைக்கு ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதை நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் நான், சரிங்களா? நாளைக்கு ஒரு நாலாம் நம்பர் இருக்குது. ஏ போர்டில் அதிகப்படியாக வருது, அதாவது பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. ஏ போர்டில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நமக்கு மாறும், சரிங்களா? போர்டு மாறி தான் வரும். நேற்று பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தொம்பதுக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு அப்படின்ற மாதிரி வந்திருக்கும். பட் மற்றபடி போர்டில் இருக்கிறதாங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. நாலாம் நம்பர் டபுள்ஸ் இருக்கும், ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ இந்த ஆறு ஒன்று நாலு ஒன்று எட்டு ஒன்று இந்த மாதிரியான பேர் யூஸ் பண்ணாவே போதுங்க, சிம்பிள். அதுதான் நம்மளுடைய guessing, நம்ம சொல்கிறது அதுதான். சிங்கிள் போர்டில் எடுத்து யூஸ் பண்ணணும், அந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சொன்ன நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நாலு ஆறு நாலு ரெண்டு ஒன்பது ஆறு, நாலோட பவர் நாலு எட்டு ஆறு ரெண்டு ஒன்பது எட்டு, சரிங்களா? இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு.
ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொன்னதுனால அது மீண்டும் மீண்டும் நான் இங்கே கொண்டு வந்திருக்கேன். ஆறு ஆறு நாலு நாலு கொண்டு வந்திருக்கோம், எட்டு எட்டுன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஏழு. ஸோ எப்பயுமே ஒரு எட்டு எட்டு ஒரு பேர் நம்ம கொடுத்தா ஜீரோ ஜீரோக்கான ஒரு வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். அதனால தான் அதையும் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா ஜீரோ முப்பதுன்ற நம்பர் திரும்ப திரும்ப வருதுங்க. ஜீரோ முப்பது ஜீரோ எழுபது அதனால் கொடுத்துருக்கோம். பதினேழு நாற்பத்தி ஒன்றுங்க. உங்களால் முடிஞ்சால் ஏற்கனவே நான் மேலே சொன்ன மாதிரி சிங்கிள் போல் நம்ம இப்போ சொன்னதுனால எனக்கே ஒரு ஐடியா வந்திருக்கு. ஆறு ஒன்று எட்டு ஒன்றும் பயன்படுத்துங்க உங்கள் கணக்கில் வந்தால். மிஷின் நம்பர் வந்துட்டு கூட இதை பார்த்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா சி போர்டு ஒரு ஒன்றாம் நம்பர் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒன்றோ ஜீரோ வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. ஸோ அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நம்ம உங்கள்கிட்ட இருந்து ஏதோ காசை பணமாக நம்ம எதிர்பார்க்கறது இல்லைங்க. சரிங்களா? ரெண்டே ரெண்டு, அதாவது நீங்கள் ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரு ரெண்டே ரெண்டு சப்போர்ட் நீங்களும் ஃப்ரீயாக பண்ணுறது தான். சரிங்களா? நம்மளும் ஃப்ரீயாக guessing தான் கொடுக்குறோம், நீங்களும் ஃப்ரீயாக பண்ணுறதா. ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்கன்னு சொல்லியிருக்கோம். அதை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுங்க. சரிங்களா? அதை தாங்க நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிறவங்க கூட ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாவது ஒன்று, நம்ம கொடுக்குற நம்பர் மிஷின் நம்பரில் வந்துட்டா கூட நம்ம அடுத்து எடுத்து கொடுக்குற guessing எம்சி guessing தான் நல்லா சக்ஸஸாக போயிட்டுருக்கு. ஸோ அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப். சரிங்களா? கேஎல்டிஆர்ஸ் வந்து நிறைய வாட்ஸ்அப் குரூப் ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இந்த வீடியோ லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் த்ரீ டி தேர்ட்டி தூக்குங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஆல்பர்ட் பார்த்தலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு பார்த்தாலும் ஆல் போர்டில் நம்ம முக்கியமான நம்பராக போகக்கூடிய நம்பர் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாலு எட்டு போகிறேங்க. சப்போர்ட்டுக்கு ஒரு ஒன்றா நம்பர் போகிறேன். சரிங்களா? நாலு எட்டுன்றது அவ்வளோ இதாக இருக்குது. ஒரு ஒன்றா நம்பர் சப்போர்ட்டுக்கு போகிறோம். அது ஏன்றது ஒன்றா நம்பர் சி போர்டில் வரதுனால தான் நான் சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு, இது என்னன்றது புதுசாக பார்க்குறவங்க ஒரு பத்து வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக இதை பற்றி சொல்லியிருப்போம். நாலு எட்டுனா என்ன, ஒன்றுனா என்ன, ஆறு ரெண்டுனா என்னன்ற விளக்கம் கொடுத்துருப்போம். அதை எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஏபிசி நம்ம த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தோம்னா, ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு ஃபார்முலா வந்த நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி ஏழு ஜீரோ எண்பத்தி ரெண்டு, இதுக்கு அப்படியே ஜீரோ எண்பத்தி நாலு கொடுத்துருக்கேன். அதேமாதிரி ஜீரோ எழுநூற்றி முப்பது ஜீரோ எழுபது வரும், ஜீரோ முப்பது வரும். இதுதான் நம்ம வந்து மேலே ஏபிபிசிஎஸ்சியில் சொல்லியிருந்தேன். அதேமாதிரி இது ஒரு ஃபாலோயிங் நம்பர் ஒரு நாலஞ்சு நாளாக வந்துட்டுருக்கு, கண்ணை வச்சுக்கோங்க. நாலு ஒன்று நாலு ஒன்று ஒரு ஃபேன்சி நம்பர் மாதிரி வருதுங்க. இன்னொன்று ஒன்று சொல்கிறேங்க, இடையில பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இப்போ ஒரு நாள் லீவ் விட்டுருக்காங்க. அப்போ கண்டிப்பாக வந்து ஒரு ஜீரோ வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப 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 அதிகம். சரிங்களா? ரொம்ப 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 அதிகங்க. இது ஒரு ஃபாலோ பண்ணிட்டு வரோம். நாளைக்கு ஜீரோ இறங்குனுச்சு அப்படின்னா நம்ம போயிட்டு இருக்கிற அந்த சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஜீரோ மேலே ஒரு நாலாம் நம்பர் இருக்குன்னுட்டுங்க. சரிங்களா? ஸோ இது ரெண்டு நம்பரும் இல்லாத நம்பர் இல்லாத மாதிரி தான் இருக்குது. அதனால தான் ஜீரோ வச்சு அந்த பேர் நிறையா வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அதுக்கு அங்கங்கேயே நம்ம உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுக்குறோம். நாலு ஒன்று அதிகப்படியான கணக்கில் இருந்துச்சு. எல்லா போர்ட்லையும் நாலு இருக்குது, எல்லா போர்ட்லையும் ஒன்று இருக்குது. அப்போ இந்த நம்பர் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு தான் ஃபஸ்ட்டு ஃபார்முலாவில் ஒரு முக்கியமான நம்பரில் முன்னாடி எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? நாலு ஒன்று நாலு ஒன்று நூற்றி எழுபத்தி ஒன்று நூற்றி அறுபத்தேழு ஒரு ஃபாலோயிங் நம்பர்னு உங்களுக்கு தெரியும். நூற்றி எழுபத்தி நாலுன்னு தெரியுங்க. நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய நம்பர் இது ரெண்டு நம்பருமே. சரிங்களா? அந்த ஒன்று ஏழு வச்சு வரக்கூடிய ஆ நாலா ஆறா அது கூட வர மாதிரி இருக்கிற நம்பர் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அதனால தான் ஃபாலோவிங் நம்பர் நம்ம இங்கே சொல்கிறோம். அதை நீங்கள் ரெண்டு மூணு ஸ்க்ரீன் நம்மளுடைய இதை ஒரு மூணு நாள் தெரியுதுங்க. சரிங்களா? இன்றைக்கி நம்ம ஆறாம் தேதியோட guessing பார்க்குறாங்களா, ஒரு நாலாம் தேதி guessing, மூணாம் தேதி, ரெண்டாம் தேதி மூணு guessing பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நம்பர் இருக்கும். அதேமாதிரி இந்த நம்பர் இருக்கும். அதனால தான் இந்த ஃபாலோவிங் நம்பர்னு சொல்கிறோம். இது நீங்களே கூட நீங்கள் நம்மளோட ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் தாங்க மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங்கில் அஞ்சு வின்னிங் அந்த மாதிரி தான் வரும். ஒரு ரெண்டு நாள் கொடுத்தது மூணு நாள் முன்னாடி கொடுத்த நம்பர் தான் வரும். அதுக்காக தான் சொல்கிறோம். அப்படின்னு பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது எழுநூற்றி ஒன்பது. சரிங்களா? இருபத்தொன்பது எழுநூற்றொம்பது எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ஆறு ஆறு ரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு எட்டு எட்டு ஒன்றுங்க. இந்த பேர் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? வரத்துக்கான வாய்ப்பு என்னுடைய கணிப்புப்படி ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குன்றதுனால இதை எடுத்து கொடுத்துருக்கோம். பார்த்துக்கோங்க. அதனுடைய இதுதான் இதனுடைய மெ மெர்ஜி நம்பர் தான் இது அறநூற்றி எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? ஆறு எட்டு இருக்குது, ஆறு ரெண்டு இருக்குது, அறநூற்றி எண்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம். முந்நூற்றி நாற்பத்தி ஒன்றுங்க. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று. நம்ம ஐநூற்றி நாற்பத்தொன்று தான் ஃபாலோயிங் நம்பர்னு சொல்லுவோம். ஸோ அதே பேட்டர்னில் வந்திருக்கு. சரிங்களா? மூணு மூணு அஞ்சு நூற்றி அறுபத்தொம்போது ஜீரோ ஜீரோ ஏழு. சரிங்களா? ஜீரோ ஜீரோ ஏழு இதுவும் கண்ணு வச்சுக்கோங்க. இரநூத்தி ஐம்பத்தி நாலு இந்த மாதிரி தான் வந்திருக்கு. நம்ம இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி guessing குரூப் எல்லாரும் பயன்படுத்துங்க. சரிங்களா? ஏன்னா எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.